தமிழ் மொழியின் வரலாறு எத்தனை ஆண்டு காலமாக இருக்கும்? தமிழ் மொழி பிறந்து எத்தனை ஆண்டு காலமாக இருக்குன்னா, மனிதர்களின் வரலாறு தான் தமிழ் மொழியின் வரலாறு. ஏன்னா மனிதர்கள் வந்து குரங்குகளாக விலங்குகளாக இருந்தவர்கள் மனம் எனும் நோய் ஏற்பட்டதால் அவர்கள் மனிதர்களாக மாறினார்கள். மனம் எனும் நோய் எப்போ ஏற்பட்டுச்சோ அப்போவே மனிதர்களின் வரலாறு தொடங்கிவிட்டது. மனிதர்களாக மாறத் தொடங்கிவிட்டார்கள். மனம் எனும் நோய் தான் மனிதர்களாக நாம் மாறியதற்கு காரணம். அப்போ மனிதர்களாக மாற தொடங்கின அப்போ தொடங்கின தொடங்கின காலத்திலிருந்தே மனிதர்கள் பேசுவதற்காக முயற்சி, முதல்ல சத்தம் போட்டிருப்பாங்க. சத்தம் என்பது இப்போ சத்தம் போட்டு அது படிப்படியாக மாற்றம் பெற்று இன்று நாம் மொழியாக தமிழ் மொழியாக நாம் பேசி கொண்டிருக்கிறோம். அப்போ ஒரு மொழியோட ஆரம்பம் என்பது சத்தமாக இருந்திருக்கிறது என்றால், அப்போ தமிழ் மொழியோட ஆரம்பமும் அதுதான். தமிழ் மொழியோட வரலாறும் மனிதர்களின் வரலாறோடு நீங்கள் பொருத்தி பார்த்துக்க வேண்டியதான். ஒரு மனிதர்கள் சத்தம் போட்டு ச ஆரம்பத்தில் சத்தம் போட்டாங்க, குரல் சத்தங்களை எழுப்பினார்கள், அப்புறம் வந்து கத்துனாங்க. கடைசியில் பார்த்தோன்னா ஒரு மொழியை அது க பல்வேறு மாற்றங்களை அடைந்து கடைசியில் ஒரு மொழியாக மாறிவிட்டது. அந்த மொழிக்கு பேர் தான் தமிழ் மொழி. அப்படி என்னால் என்ன அர்த்தம்? தமிழ் மொழியின் வரலாறு மனித வரலாறு மன மனிதர்களின் வரலாறோடு நாம் வந்து சொல்கிறதுல ஒன்றும் மிகை மிகையோ அல்லது தப்போ எதுவுமே கிடையாது. மிகச் சரியான உண்மையும் அதுதான் கூட.